ஆஹா, லட்சக்கணக்கான எறும்புங்க. அங்கே பாருங்க, முட்டை எறும்பு எல்லாமே சேர்ந்து சாப்பிட்றாங்க.
ആഫ്രിക്കക്കാർ ഉറുമ്പിനെ തിന്ന് കണ്ടിട്ടുണ്ടോ? പുളിയുറുമ്പൻ.
அந்த கூடுகளை தேட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஃபுல்லாக ஒரு ஜங்கிள், ஒரு பெரிய ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் நம்ம சுற்றிட்டு இருக்கோம். நம்ம கண்ணுக்கு எதுவும் தெரிய மாட்டேங்குது. ஆனால் அந்த இலையை சுற்றிட்டு இருக்கிறது வந்து ரொம்ப அதை ரெகுலராக பார்த்துட்டவங்களுக்கு தான் அது வந்து அது தெரியுது. பிடிச்சிட்டாங்களா பாய்? ஆயகா கூடு ஃபுல்லாகவே எறும்பு தான்.
ആ ഓ അതിന്റെ മുട്ടല്ലേ? ഓ കടിക്കുന്നുണ്ട് കടിക്കുന്നുണ്ട്.
ஓ எக்கா?
ഓ
ஓ எக்கு, அந்த எறும்புடைய முட்டை.
എഗ് എഗ് കുഴക്കുണ്ട്. പോട്ടെ, ഞാൻ പോട്ടെ.
எறும்பு வந்து சட்னியில் சோத்துல ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம ஃபேமிலியில் என்ன சொல்லுவாங்கன்னா, சாப்பிடுப்பா, எறும்பு ஏதாவது குழம்பு வந்து கொட்டக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக அதை சாப்பிடுங்க, அது உடம்புக்கு நல்லது, கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே எறும்பு முட்டை அது எல்லாத்தையும் கூடோட கொண்டு வந்து அதை வந்து சட்னி செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு வழக்கம் இருக்கக்கூடிய நம்மளுடைய சித்தி ட்ரைபல் மக்கள் கூட தான் இப்போ நம்ம வந்து இருக்கோம்.
ആ ഓക്കെ ഓക്കെ.
தெரியுதா?
ആ
எறும்பு வந்து தெரியுது, காலு கையெல்லாம்.
Welcome back. ஒரு புது வித்தியாசமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ஆனால் இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது ரொம்ப வருத்தத்தோடு தான் வீடியோ எடிட் பண்ணேன். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு வீடியோக்காக பல லட்சக்கணக்கான எறும்புகள் வந்து கொல்லப்பட்டது ரொம்ப வந்து மன வருத்தத்தை ஏற்படுத்துச்சு. தயவு செஞ்சு இந்த வீடியோ மூலமாக நான் கேட்டுக்கிறது, யாரும் எறும்புகளை கொல்ல வேண்டாம் அப்படிங்கிறது தான். இந்த மக்கள் இந்த எறும்புகளை கொண்டு தான் சாப்பிட்றாங்க. ஆப்பிரிக்காவில் வாழ்ந்த இந்த பழங்குடி மக்கள் எப்படி இந்தியாவுக்குள்ளே வந்தாங்க அப்படிங்கிறது தெளிவாக நம்ம வந்து ஒவ்வொரு பார்ட்டாக வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனலை பாருங்கள், டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். பார்த்துட்டு வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள்.
இது வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு இந்த தொடர்ந்து இந்த பகுதி பார்ட் அப்படியே. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இவங்க கூட சேர்ந்து மரங்கள் இருக்கக்கூடிய எறும்பு பொந்துகள், அதாவது நிறைய மரங்கள்ல வந்து இலைகளை மடக்கி வந்து பார்த்திங்கன்னா பொந்து கட்டியிருக்கும் தே அந்த எறும்புகள், அந்த சிகப்பெரும்புன்னு சொல்லுவாங்க, அது வந்து சுள்ளெரும்பு அந்த மாதிரி சொல்லக்கூடிய அந்த எறும்புகள் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து கூடு கூடாக இப்போ நம்ம பார்க்குற ஃபுல்லாக ஃபாரஸ்ட். அப்போ அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போய் அந்த எறும்புகள் எடுத்து அவங்க வந்து சட்னி செஞ்சு சாப்பிட போகிறாங்க. அதுதான் இப்போ மெயினான ஒரு விஷயம். அதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பத்திரமா. இப்போ கொஞ்சம் தூரம் பைக்கில் போக போகிறோம். பைக்கில் போயிட்டு அங்கேருந்து நம்ம வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நடந்து போக போகிறோம். பார்த்துருவோம் எப்படி இருக்க போகுதுங்கிற. ரொம்ப அட்வென்ச்சராக இருக்குது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இந்த பயணம் இருக்க போகுது. தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். மஞ்சுநாத் கூட தான் நான் வந்து போக போகிறேன். பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவோமா? வண்டி ஆஃப் பண்ணிட்டாரு. ஆஃப் பண்ணிவிட்டு அந்த இறக்கத்தில் அப்படியே வண்டி சரன்னு போயிட்டுருக்கு. நம்ம இப்போ ஃபுல்லாக ஆஃப் ரோடு. நம்ம நாங்கள் வந்து பின்னாடி வந்துட்டுருக்கோம். ரோடு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே போகிற மாதிரி தானே இருக்குது. அடர்ந்த காடு தான் இருக்குது. ஆனால் இதுக்குள்ளேயே ஒரு சில வீடுகள் இருக்குது, தள்ளி தள்ளி அங்கங்கே.
இந்த வழியில் அப்படியே நேராக கொஞ்சம் தூரம் அப்படியே உள்ளே வந்தோம்னா இங்கே ஒரு வீடு இருக்குது. இவர் தான் வந்து நம்ம மஞ்சுநாதனுடைய வீடு இங்கே தான் இருக்குது. இங்கேருந்து தான் நம்ம வந்து அந்த எறும்புகளுடைய வேட்டையை ஆரம்பிக்க போகிறோம். கையில் முறத்தையும் கத்தியும் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. பசு தெரியுது வரும்னா என்னடா இது அ- அழகா அற்புதமாக இருக்குது அப்படின்னு பார்த்தா இது வந்து ஏழு மாதம் ஆன குட்டி. இந்த குட்டிக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச வளர்ச்சியே இது வந்து இவ்வளோதான். இந்த தொடையினுடைய ஹைட் தான் அதோடைய வந்து வளர்ச்சியாக இருக்குமாமா. அழகாக இருக்குது. நானே ரொம்ப சின்ன குட்டி இவ்வளோதான் இருக்கும்னு நினச்சி பார்த்தா அது வந்து இதோட ஹ- இது கிராஸு கிராஸ் ஆமா. இது வந்து அவ்வளோதான் ஹைட் வரும் அப்படிங்கிற மீறி போனால் இந்த அளவுக்கு ஒரு ஹைட் வருமாமா. அவ்வளோதான். சூப்பராக இருக்குது. ஆ
ये आपका बेटी है? हाँ, ये बेटी वो नहीं।
அது மஞ்சுநாதனுடைய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டாட்டர். ஓகே, இனி வந்து நம்மளுடைய பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். போகலாமா அப்படியே? நம்ம கூட வந்து இவங்களுடைய டாட்டர்ஸ் தான் வர்றேன் அப்படின்ட்டு அஹ், கூட வர்றாங்க. இவங்களுடைய ஒரு முக்கியமான ஒரு கலாச்சாரத்தினுடைய ஒரு விஷயந்தான் இப்போ நம்ம சாப்பிட போகிற இந்த அஹ், எறும்பு. நான் சாப்பிடுவேன்னு தெரியல. அதில் பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணுங்கள்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க. நாங்களும் வரோம் நாங்களும் வரோன்ட்டு கூட சேரி ஏறி ஓடி வந்துட்டுருக்காங்க. ஹலோ, ஓகே. நம்ம ஏற்கனவே நீலகிரியில் ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்னி அப்படின்னு ஒரு நாய் இருக்குது. சுங்குனி சுங்குனி. அது மாதிரி இது கழு. கழு, don't touch don't touch. கழு கழு நம்ம கூட சேர்ந்து வராரு.
Kalu. ஐயோ ஐயோ Kalu.
கழு கழு, catch catch him catch him Go go.
Go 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 friend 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 friend. ஆ, ஓடிட்டாங்க.
Rahim பாய்க்கு நிறைய கறி இருக்கு, கடினா கடிக்க மாட்டேங்குது கழு.
ಅದು ಕಟ್ಟರಿ ಉಂಟು.
தேடிட்டு போயிட்டு இருக்காங்க அப்படி.
விரல தெரியுது அந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு ரெண்டு கூண்டு இருக்குது. அது வந்து ரொம்ப மேலே இருக்குது, அது எடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. இப்படியே தேடி தேடி தேடி, ஓ அதுக்கு மேலே தனியாக பெருசு இருக்குது. படா ஏ சைஸா?
हाँ, बड़ा भी है।
படா படா. ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அந்த இப்போ நம்ம நல்லா பாருங்கள், இது வந்து அந்த ஒரு கூண்டு அப்படியே இருக்கிறது ஃபுல்லாகவே அந்த எறும்பு, இவங்க சாப்பிடக்கூடிய அந்த எறும்புடைய கூடு. அதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அது ரொம்ப ஹைட்டில் இருக்கிறதுனால இது பார்த்தீங்கன்னா அந்த இலைகளை சுற்றி சுற்றி வச்சுருக்கு பாருங்க. அதெல்லாம் நம்ம அது அதை எடுக்கிறது இல்லை. இப்போ நம்ம அடுத்ததை தேடி போகிறோம். போயிடலாமா? ரொம்ப நேரம் தேடிட்டு போகிறாங்க. நம்ம சாதாரண வேலை நினச்சோம், ஆனால் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு கூடுகளையும் தேடுறாங்க. அவங்க நடந்து போயிட்டே இருக்காங்க, நம்மளும் அவங்க கூட சேர்ந்து நடக்கிறோம். அந்த கூடுகளை தேடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஃபுல்லாக ஒரு ஜங்கிள், ஒரு பெரிய ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் நம்ம சுற்றிட்டு இருக்கோம். நம்ம கண்ணுக்கு எதுவும் தெரிய மாட்டேங்குது. ஆனால் அந்த இலையை சுற்றிட்டு இருக்கிறது வந்து ரொம்ப அதை ரெகுலராக பார்த்துட்டு தான் அது வந்து அது தெரியுது. வாங்க அப்படியே போகலாம். ஓ, மரத்தோட ஹைட்டு பயங்கரமான ஹைட்டாக இருக்குது. ஓ, வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. போலாமா? வெட்டிட்டு இருக்காங்க. மரத்தையே பிடிச்சிட்டாங்களா பாய்? ஆயகா இதரு ஓ ஊப்பர். ஓகே ஓகே, அந்த மரத்துக்கு மேலே ரெண்டு மூணு கூண்டு இருக்குது. அதை பாருங்க, இது ஒன்று, அந்த கருப்பை தெரியுது பார்த்தீங்கன்னா அது ஒன்றும், அப்புறம் அது ஒன்றும். அந்த மரத்தையே உழுக வச்சிட்டாங்க. ஓ, மரத்தையே சாய்ச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வந்து மரத்தையே வெட்டிட்டாங்க. மரத்தை வெட்டி பார்த்ததில் பார்த்தீங்கன்னா அந்த கூண்டில் வந்து ஒன்றுமே இல்லை. அந்த கூட்டிலே வந்து ரொம்ப சின்ன எறும்பு, அது இவங்க சாப்பிடக்கூடிய எறும்பு பாருங்க, இதுன்னு அந்த சிகப்பு கலர் எறும்பு தெரியும் பாருங்க, ரெட்டு ரெட் ஆண்ட். ஆமாம் ஆமாம், அதான் பாருங்க, அந்த இடத்துல ஒரு கூடு இருக்குது. கூடு, அந்த கூடு வந்து வெட்ட வெட்டவே ஆ மரத்தை வெட்டிட்டாங்க. ஒரு மரமே ஆ ஜாஸ்தி.
आ बिरले ते ते दोन असा.
Are you eating? You you ஆஹா, இவங்க எல்லாமே சாப்பிடுவாங்களாமா. ஆர் இது லைக் this chutney, எறும்பு சட்னி? ஆ, are you like?
Indu.
ரெண்டு மூணு மரத்தை வெட்டிட்டாங்க. வெட்டிட்டு இவங்க எல்லாமே வந்து அந்த சட்னியை விரும்பி சாப்பிட்றாங்களாமா.
आपलो दिल्ल्याकडे धरतात हा.
அண்ணனை கடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னு நினைக்கிறேன், சொரிய ஆரம்பிச்சிட்டாரு.
तातीर काले सर.
हकडे के मान, हकडे के मान.
हाँ.
चटणी चटणी.
करके खाती है खाती है.
नाही नाही काटी चारच असा.
അവിടെ ഒരു കൂടുണ്ട്, അതിനെത്ര ഉറുമ്പിനെ കിട്ടുമെന്ന് അറിയില്ല. എന്തായാലും ഇത് നയിപ്പുണ്ട് കേട്ടോ, അത്യാവശ്യം നമ്മൾ വിചാരിച്ച പോലെ ഒന്നുമല്ല.
ஆ நம்ம வேலையெல்லாம் இருக்காது பெருசாக அப்படின்னு நினச்சாங்க. பாருங்க, அந்த கூடு ஃபுல்லாகவே எறும்பு தான்.
नाही.
இதுதான் இந்த எறும்புகளை தான் இந்த மக்கள் சட்னி செஞ்சு சாப்பிட்றாங்களாமா.
कब खाती है? डेली खाती है?
वो बघू ना ते पकडायचं ना.
एक एक महीने में एक एक बार.
இங்கே பாருங்க மக்களே, இங்கே தான் கூட இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது இதுக்குள்ளே. இங்கே பார்த்தீங்களா, இது அப்படியே பெரிய கூடு.
हा आणि मग घेतो मीठ देऊ काय का?
ஆமாம், ஒரு கடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ഈ ഉറുമ്പിനെയാണ് കേട്ടോ നമ്മൾ എടുക്കുന്നത്.
What is this?
वो नमक है, वो, वो डाले तो मर जाते हैं।
ஆஹா, உப்பு, இது சால்ட்டா?
सॉल्ट नहीं तो काटते।
சால்ட்டு இது. ஆஹா, வறுத்த சால்ட்டாமா, வறுத்த உப்பு. அதை வந்து அதில் போட்டாங்கன்னா செத்து போயிருமாம்மா. அதில் விழுந்தோன்னா அப்படியே செத்துரும். ரஹீம் பாய் பார்க்கலையா?
ആ
ஆஹா, லட்சக்கணக்கான எறும்புங்க. ஐயோ,
तो बराबर. हाँ
അത് കിടക്കില്ലേ ഫുട്ടേജ്. ആ അപ്പൊ
सही है।
അപ്പൊ അതിമെന്ന് ഉറുമ്പിനെ തട്ടിയെടുത്തു കണ്ടില്ലേ?
அந்த எடுத்த எறும்பை அப்படியே அந்த உப்பில் போட்டு பிரட்டி எடுக்கிறாங்க. அப்போ அந்த உப்பு பட்டோடனே
ഏ ബസ് ഏക് ചട്നി
हाँ
அந்த எறும்புகள்லாம் அப்படியே செத்துரும்.
കെ ലിയേ ഏക് ഏ ബസ്.
हाँ बस बस बस।
അപ്പൊ ഒരു ചട്നി ഉണ്ടാക്കാനുള്ള ഉറുമ്പിനെ നമുക്ക് കിട്ടിയിട്ടുണ്ട് കേട്ടോ.
பாருங்க, அண்ணன் எப்படி கடிக்குது பாருங்க அவங்கள.
ഇത് ഏ ക്യാ ഹേ? അതെന്താണ് ചോറ്?
वो अंडा है वो इसका
உப்பு உப்பு
ആ ആ ഓ അതിന്റെ മുട്ടല്ലേ?
इसका
ഓ കടിക്കുന്നുണ്ട് കടിക്കുന്നുണ്ട്.
ஓ எக்கா?
ഓ
तई
ஓ எக்கு, அந்த
കടിക്കുന്നുണ്ട് കടിക്കുന്നുണ്ട്.
एक एक एक
எறும்புடைய முட்டை.
കുഴക്കുണ്ട്. പോട്ടെ, ഞാൻ പോട്ടെ.
அந்த எறும்போட முட்டை.
काटते तो नहीं को कुछ नहीं।
ரஹீம் பாய் புட்டு கடைசிருச்சு. ரஹீம் பாய் ஓடுறாரு ஓட்டம், என்ன கடிச்சிருச்சு கடிச்சிருச்சுன்னு. ஓகே, ஆனால் கொஞ்சம் கஷ்டம்தான் எனக்கு வந்து.
आइए
அந்த மாதிரி நான் தள்ளி ஓரத்தில் ஒதுங்கிட்டேன். உங்களுக்கு அண்ணன் காலில் எல்லாம் வந்து ஏறிட்டுருக்கு.
काढून उडव उडा बॅग.
तू आहेत काय नाही का ते आज शुक्रवार ते का खांदा काय? हा
முட்டை, எறும்பு
डांबरे.
ते का मला आज शुक्रवार हा काय नाही.
இலையோடு சேர்ந்து கூண்டுக்குள்ளே நிறைய முட்டை வச்சிருக்கு.
हो
அந்த முட்டையோடு சேர்ந்து அந்த இலையெல்லாத்தையும் எடுத்து உப்பு பட்ட உடனே அந்த உப்போடைய அந்த எஃபெக்டில் என்ன செத்து போயிடுது எல்லாமே.
इथलं दिस.
तो बघ पप्पा बघू ना ग.
இங்கே எல்லாம் வந்து ஃபுல்லாக எறும்பு கடிச்சிட்டு தான் இருக்குது. இந்த அதான் ஆ நிறைய எறும்பு கடிச்சிட்டு தான் இருக்குது. ஓகே,
ഞാൻ അതിൻ്റെ അടി കൂടെ വന്നപ്പോഴത്തേക്ക് മോ അതിൻ്റെ മുകളിൽ നിന്ന് രണ്ട് മൂന്നാലിനെ പാറി വന്ന് എൻ്റെ മേത്തേക്ക് വീണു. അത് മൊത്തം
धर एकदा
அவன் அண்ணனுக்கு நிறைய கடிச்சிருக்கு கழுத்து ஃபுல்லாக.
ആമാ.
கேட்குட்டா
धर घे धर मात्र हल्ला.
ஓ நிறைய கடிச்சிருக்கு அண்ணா.
ആജ് ആപ് ഖാത്തി ഹേ? നെയ്. ആ ഏതായാലും are you happy? അങ്ങനെ തിന്നുന്നത് ഏ അവിടെ സാപ്പിടുവാங்களா മക്ക?
எங்க டேக் டேக் it it it
കണ്ടോ, അതാണ് ഉറുമ്പിനെ.
எடுத்து அப்படியே சாப்பிட்றாங்க. சட்னியெல்லாம் பண்ண முடியல, அப்படியே எடுத்து முட்டையோட சேர்ந்து சாப்பிட்றாங்க பாருங்க.
ആ അതിൻ്റെ മുട്ടയിലുണ്ട് കേട്ടോ,
அந்த இலைய எல்லாத்தையும் எடுத்துட்டு இப்போ ஒரு அடி அடிப்பார் பாருங்க.
ഉറുമ്പാണ് അത് കാണുന്നത്.
எடுத்து கொஞ்சம் எடுத்தாச்சு. அங்கே பாருங்க,
പക്ഷെ ആഫ്രിക്കക്കാർ ഉറുമ്പിനെ തിന്ന് കണ്ടിട്ടുണ്ടോ?
முட்டை எறும்பு எல்லாமே சேர்ந்து சாப்பிட்றாங்க.
പുളിയുറുമ്പിനെ തിന്ന് കണ്ടിട്ടുണ്ടോ? ഇതുണ്ടോ, ഇത് പുളിയുറുമ്പാണ് ഈ കാണുന്നത്. കാപ്പിയിലൊക്കെ ഉണ്ടാവില്ലേ?
இந்த பாப்பா இந்த பாப்பா சாப்பிட்றாங்க.
കർണാടകയിലാണ്. Full video യൂട്യൂബിലുണ്ട്.
Wait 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 open. ஐயோ ரஹீமே அடுத்தது ரஹீமே சாப்பிடுங்க.
ഏ ഞാൻ സാപ്പിട മാട്ടേ,
ஆ ட்ரை.
ദിവസമൊക്കെ നോക്കിയിട്ടാണ് പിന്നെ കഴിക്കുള്ളൂ.
ஏ ஏ கியா?
ये खाने वाला
ஓ
ഓ ഏക്കാ
वो खाने वाला है, आपको देता
ഏക്കാ ഇതെന്താ സാധനം?
ஏ நை ஏ
अरे ते तोंडी दाखव रे,
ये खाना का नहीं,
ஏ கணக்க நை.
तोंडी दाखव.
ഉണ്ണിത്തണ്ട്.
ये खाने वाला
ஓகே ஓகே, இது சாப்பிடக்கூடாது. இப்போ வந்து ஒன்று எடுத்திருக்காரு.
ഇത് എന്താ സാധനം?
इधर में
ഇത്
This is name
या मारा.
माड़ा गड्ढे
மாடா கட்டினா இளநியோடதா?
മള കെട്ടിയ அப்படின்னா
बहिणी मरा म्हणलं.
मैंने मरा भी बोलते.
ஓ ஏ ஃபுல்லா
हाँ फुल खाना.
ഇത് ഇത് തിന്നുന്ന സാധനമാണ് അത്ര.
நல்லா இருக்கு. தென்னை மரத்து இது கோகனட் ட்ரீயோட கோகனட் ட்ரீ.
हाँ उस तरफ बहुत जंगल वाला, उस तरफ कोकोनट की तरफ रहता है, जंगल में रहता है.
ம் ஓ இது காட்டுக்குள்ளே இருக்கும் கோகனட் கோகனட் ட்ரீயோட ஒரு ஐட்டம் தான் இது அப்படிங்கிறாங்க. நல்லா இருக்கு.
हम्म हम्म हम्म।
Kol
तो ऐसा पड़ जाता है चमक लगा दोन
ഇവിടെ ചട്ടി മാത്രമൊക്കെ ഉണ്ടല്ലോ, എന്താണ്?
नका
पुराना का नहीं.
नका.
கஷ்டப்பட்டு காட்டுக்குள்ளே போய் ரொம்ப ரிஸ்க் எடுத்து அதை எடுத்துகிட்டு வந்தாங்க. எடுத்துகிட்டு வந்தது வந்து அங்கே அந்த இலையிலேருந்து தனியாக பிரித்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா எறும்பு, முட்டை எல்லாமே இருக்குது. இப்போது அதை எடுத்து உரலில் போட்டு அதை வந்து நீ சட்னி செய்ய போகிறாங்க. அது வந்து உயிரோடு இருக்கும்போதே எடுத்து எடுத்து சாப்பிட்டாங்க. நீ அடுத்து சட்னி செஞ்சு சாப்பிட போகிறாங்க. எப்படி இருக்குங்கிறத பார்த்துருவோம் வாங்க. நான் ஃபஸ்ட் டைம் நேரம் நேரம் பார்க்குறேன்.
അതല്ല, ഉറുമ്പാണ് മൊത്തം ഫുള്ള്.
வித்தியாசமாக இருக்குது.
അതെ,
எப்படிங்கிறதே வந்து நமக்கு இது யோசிக்கவே முடியல. ஏன்னா நம்ம எறும்பு வந்து சட்னியில் சோத்தில் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம ஃபேமிலியில் என்ன சொல்லுவாங்கன்னா, சாப்பிடுப்பா, எறும்பு ஏதாவது குழம்பு வந்து கொட்டக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக அதை சாப்பிடுங்க, அது உடம்புக்கு நல்லது, கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே எறும்பு, முட்டை அது எல்லாத்தையும் கூடோட கொண்டு வந்து அதை வந்து சட்னி செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு வழக்கம் இருக்கக்கூடிய நம்மளுடைய சித்தி ட்ரைபல் மக்கள் கூட தான் இப்போ நம்ம வந்து இருக்கோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நமக்கே ஒரு ஒரு புதுவிதமான ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, அது ஒரு பூரிப்பு. அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. பார்ப்போம் என்னென்ன பண்ண போகிறாங்க, எப்படி சாப்பிட போகிறாங்கன்னு. இவங்க ஃபேமிலி எல்லாருமே வந்து ஃபுல்லாக அதை சாப்பிடுவாங்களாமா. அதில் வந்து ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கு அந்த நாட்களில் தான் நாங்கள் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்போம் ஒவ்வொன்றா நம்ம அப்படி பார்ப்போம் என்னென்ன ப்ராசஸ் அப்படின்னு.
വെള്ളം ഒഴിച്ചിട്ട് അത് വൃത്തിയാക്കിയതിന് ശേഷം
இந்த எறும்பு சட்னி செய்கிறதுக்கு இவங்க பயன்படுத்தக்கூடிய பொருள் தேங்காய், வரமிளகு, பச்சை மிளகு, அப்புறம் மல்லி, மஞ்சள்,
ഇപ്പോൾ അതിലേക്ക് പിന്നെ
அது கூட எறும்பு, வெள்ளை வெங்காயமும் இருக்குது. அந்த பொண்ணுடைய அம்மா இவங்க.
ये
இவங்களுடைய கல்ச்சர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
जाय पत्रा रहता ना, जाय पत्रा जंगल का
அதாவது என்னதான் ஆப்ரிக்காவிலேருந்து வந்து இருந்த சித்தி
जाय पत्र
जंगल का
ட்ரைபிளாக இருந்தாலுமே அவங்களுடைய
जंगल का
हाँ, राम पत्रा
ஆடையில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சாரி, அவங்களுடைய ட்ரெஸ்ஸஸ் ஃபுல்லாகவே வந்து இங்கே த இதுலேயே மாறிட்டாங்க.
आ, क्या यूज है इसमें डालना है। इसमें डालते हैं। ये दूसरा करी में भी डालते हैं ना?
हाँ, करी डाल।
நம்ம வரும்போது கேட்டோமே அதானே?
ആ അതെ അതെ, അതും ഇതിൽ ആഡ് പண்றாங்க.
ஆ ஓகே ஓகே ஓகே.
ഇത് ഇവർക്ക് ഫോറസ്റ്റ് നിൽക്കുന്ന ഒരു കായാണ്.
இது ஒரு
അതിന്റെ പേരൊന്നും എനിക്കറിയില്ല.
ஒரு காய், அந்த காய்க்குள்ளே இருந்து ஒரு தனியாக ஒரு கொட்டை.
അതിന്റെ കൊട്ടൊക്കെ അതിന്റെ കുരുവൊക്കെ എടുത്തിട്ട് മാറ്റിയിട്ട് ആ സാധനം അതിൽ ചേർക്കണം.
ஆ இதுங்க ஜாதிக்காய்.
जाति का नहीं, वो
ജാതിക്ക, ജാതിക്ക,
ஜாதிக்காய் இல்லை?
जंगल का, वो जंगल का
ജാതിക്കല്ല, ജാതിക്ക മാതിരി വേറൊരു സാധനമാണ്.
ஓ இது ஜாதி.
राम राम का है।
അതിന്റെ ഫാമിലി പെടും. ഓക്കെ, പക്ഷെ നല്ല ഹെൽത്തി ആണല്ലോ സാധനം.
ஓகே ஓகே, ஜாதிக்காய் மாதிரி ஒரு ஐட்டம். அதுலேருந்து ஒரு பூவு, அந்த இந்த பூவை தனியாக எடுத்திருக்காங்க.
ഇത് അതിൽ ചേർക്കുന്നുണ്ട്.
இந்த பூவை வந்து
ये भी
ஓ ஆ இது அதான் அந்த புளி உப்பு நம்ம இதை பார்த்தாங்களே.
அந்த அந்த பொருள் மீன் கறி குழம்புல போடுற
ஆமாம், மீன் கறியில் போடுற மாதிரி ஒரு ஐட்டம்.
वो
லட்சக்கணக்கான எறும்புகள் இதில் இருக்குது. இது மட்டும் இல்லை, அங்கே கொஞ்சம் லட்சக்கணக்கான எறும்புகள் கிடக்கு.
അപ്പൊ ഇത്രയാണ് സംഭവം.
ना का कमी है
നോക്കാം ഇനി എന്താ സംഭവിക്കുന്നത്. इसका अंदर इसका अंदर क्या है?
इसका अंदर वो नहाने के लिए इसमें आग डाल के, हाँ गर्म पानी।
हाँ, स्नान के लिए हॉट वाटर, गर्म पानी बना ചപ്പ് ചപ്പ് ഓക്കെ ഓക്കെ.
இது தனியாக ஒரு இலையை பறிச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த இலையை அது கூட மல்லி,
மல்லி மல்லி இலை. இது வேற மல்லி, அந்த மல்லி இல்லை.
ये स्मेल देखो।
அந்த இலை பார்த்தீங்கன்னா அதோடைய ஸ்மெல்லு மல்லியோட ஸ்மெல்லு தானா?
மல்லி தான், அந்த மல்லி. இது இன்னொரு மல்லி, காட்டு மல்லி.
ஓ, இது காட்டு மல்லி. ஆமாம், நம்ம நார்மலாக சின்ன சின்ன இலையாக இருக்கும், இது வந்து காட்டு மல்லி. அதையும் அது கூட வந்து மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அடுத்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா இனி வந்து அரைக்கிறது தான்.
അത് നമുക്ക് നോക്കാം എന്തൊക്കെ സംഭവിക്കുന്നത്.
ஓகே, இப்போ அரைக்கிறதுக்கான ப்ராசஸ்ஸு இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சுநாதனுடைய அவங்களோட ஒய்ஃப் தான் வந்து இப்போது இதை அந்த சட்னியை வந்து சரி பண்ண போகிறாங்க.
क्या है क्या?
ബിസ്മില്ലാഹിർ
वाटर
ഉറുമ്പ് ചട്നി റെഡി. അങ്ങനെ ഉറുമ്പെല്ലാം അരഞ്ഞല്ലോ
मीट घालशील ना
സംഭവം. ഓക്കെ ബസ് आप खाओ, आप खाओ.
இந்த சட்னி வந்து ஒரு வாரமாக ஃப்ரிட்ஜில் வைப்பாங்களா நார்மல் வச்சுக்குவாங்களா?
नॉर्मल नॉर्मल
फ्रिज के अंदर नॉर्मल।
நார்மலாக ஃப்ரிட்ஜ் இல்லாமல் நார்மலாக வச்சாலே ஒரு வாரத்துக்கு கெட்டி போகாதாமா.
फ्रिज के अंदर नहीं, वो प्लास्टिक में नहीं रखते, वो
हाँ ओके।
அதனால் அவங்க வந்து ஜாஸ்தியாக அரைச்சாலுமே அதை எடுத்து வச்சுக்குவாங்க.
ग्लास में नहीं तो ओ, वो
இந்த இவங்களோட வீடு பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபுல்லாக மண் வீடு, எல்லாம் கரையன் அரிச்சு கிடக்கிற மாதிரி. அது ஒரு பயங்கரமான ஒரு மரம், கிச்சன். அதாவது மூணு தடவை, இப்போ மூணாவது தடவை போட்டிருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அரையிலன்னு சொன்னால் நாலு தடவையாகவோ அல்லது அஞ்சு தடவையாகவோ வந்து எடுப்பாங்க. நல்லா ஆக மொத்தம் வந்து சட்னின்னு சும்மா சாதாரண கிடையாது. நல்லா எப்படி சொல்கிறது, பட்டு மாதிரி அரைச்சிடுவாங்க போல தெரியுது. மை மாதிரின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அரைக்கிறாங்க. சரி, ஓகே, இப்போ வந்து சாப்பிட போகிற நாகப்பா அப்படிங்கிறவர் வந்து அதை வந்து சாப்பிட போகிறாரு.
फ्रायर है।
அக்கா வந்து எடுத்து கையில் கொடுக்க போகிறாங்க எறும்பு சட்னி.
അതാണ് ഉറുമ്പ് ചട്നി റെഡി. വാ
எப்படி இருக்குங்க கேளுங்க.
சூப்பர் சூப்பர்.
சூப்பர். அடுத்தது வந்து ரஹீம் பாய்.
इम्यूनिटी भी बहुत,
அடுத்தது ரஹீம் பாய்.
அந்த ஜூம்ல போட்டுங்க.
ஆ போட்டேன் போட்டேன் பக்கா.
கொஞ்சம் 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 தொடா.
ஆ. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ரெடி.
फोटो कर रहे।
मीठ जमा आला.
So power.
என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, இதை பார்த்தாங்கன்னா பக்கத்துக்கே வராது. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்களே ஒரு அஞ்சு ப்ராசஸ் முடிஞ்சு எறும்பு சட்னி தயார். நம்ம வந்து நாம் ப்ரோ நாகப்பா நான் வந்து சாப்பிட்டாரு. அது பச்சையாகவே இருக்கும்போது சாப்பிட்டாரு. சட்னின்னு சாப்பிட்டு போட்டு சூப்பர்னு போனார். ரஹீம் பாய் சாப்பிட்டு போட்டு என்னென்னமோ பண்ணார். இப்போ வந்து எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது சாப்பிட்றதுக்கு. எறும்பு சட்னி இங்க பாருங்க, இன்னும் எறும்பு அது அப்படியே இருக்கு.
ஆ ஓகே ஓகே.
தெரியுதா?
ஆ
எறும்பு வந்து தெரியுது, காலு கையெல்லாம். சூப்பர். அச்சா.
Ma'am,
first time வந்து எறும்பு சட்னி சாப்பிட்டேன். ஆனால் அந்த கூட ஸ்பைசி இருக்கு பாருங்க, அந்த நிறைய ஐட்டம்லாம் வந்து செம சூப்பராக இருந்துச்சு. அப்படியே தொண்டைக்குள்ள இறங்குறதுக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு. எப்படியோ வந்து ஒரு வழியாக இறக்கிட்டேன். நல்ல ஒரு புது அனுபவம். ஏன்னா நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க ஒரு சிலர், ஆனால் சாப்பிட்ட மாதிரி யாரும் போடல, மற்றவங்க சாப்பிட்டு போட்டாங்க. ஆனால் நானும் ரஹீம் பாய் வந்து இன்னைக்கு வந்து அதை சாப்பிட்டு வீடியோ போட்டு காட்டுவாசியாக மாறிட்டேன்னா ஓகே.
குஞ்சாய் குஞ்சாய்
ஆல்ரெடி என்னுடைய ஃபேஸ் கட்டு பார்த்து மட்டும் நிறைய பேர் சொன்னாங்க, நீ வந்து சிட்டி ட்ரைபல் அப்படியே சிட்டிவாலா.
சித்திவாலா.
அப்போ அதனால வந்து இப்போ அந்த சட்னி சாப்பிட்டு நானும் இவங்க கூட சேர்ந்துட்டேன். இப்போ ரஹீம் பாய் இங்கேருந்து அனுப்பி விட்டு போட்டு நான் இவங்க கூடயே சேர்ந்து இந்த இயற்கை அந்த காட்டுக்குள்ளே இவங்க கூடயே சேர்ந்து நான் அடிக்கடி இந்த எறும்பு சட்னி சாப்பிட்டு உடம்பு வந்து ஸ்ட்ராங் ஆக்கிட்டு ஒரு ஒன் இயர் ஒரு டூ இயருக்கு அப்புறமா நான் திரும்ப நம்ம ஊருக்கு வரலான்ட்டு இருக்கேன். ஓகே, நீங்களும் போயிட்டு வாங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். எப்படி இருந்தது வீடியோ அப்படிங்கிற மறக்காம வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்கள் இந்த கர்நாடகா கூட சுத்திட்டு இருக்கோம். எக்கச்சக்கமான கண்டென்ட் இருக்குங்க, ஒவ்வொன்றா வந்து வர காத்துட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் பார்க்குற நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பெல் ஆல்ல போட்டுருங்க. இப்போ நம்ம இங்கிருந்து அப்படியே அடுத்த கிராமத்தை நோக்கி போலாமா? ஓகே, நன்றி, பை பாய்.